சரி, ஒரு கேமு.
ம்.
அந்த கேம்ல நான் கொஸ்டின்ஸ் கேட்குறோம்.
ம்.
ஸோ நீ கரெக்டான பதில் சொல்லணும். கரெக்டான பதில் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்ற ஒரு பனிஷ்மெண்ட் நீங்கள் செய்யணும். பெருசாலாம் பயப்படுற அளவுக்குலாம் இல்லை, நீங்க செய்யணும்.
ம்.
இந்த கேமுக்கு பதில் சொல்றதுக்கு பத்து செகண்ட். சரி, உங்களுக்காக நீங்க வேற நிறைய ஃபெயிலியர்ஸ் வேற சந்திச்சிருக்கீங்க. ஸோ அதனால உங்களுக்கு இருபது செகண்ட் டைம் தரேன், சரியா?
ம்.
அஜித் குமார் தெரியுமா?
என்ன? ம்.
ம் தெரியும்.
ஆ.
எப்படிப்பட்ட நடிகர்?
அவரை பத்தி சொன்னா ஸ்டார்டிங்ல இருந்து நல்லா தான் நடிச்சிட்டு இருக்காரு.
ம் ஆ
இப்போ நல்லா தான் நடிக்காரு. இன்னும் மறுபடியும் சினிமாவுக்கு போ- சினிமா விட்டு போற மாதிரி இருக்காரு. அது போகாம மறுபடியும் படம் நடிச்சா நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ.
ஓகே, அஜித் குமாரை பத்தி ஒரு சின்ன கேள்வி.
ம். ம்.
அஜித் குமார் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, அதானா? ஆனா ஆ அப்படின்னு தொடங்குற மாதிரி லெட்டர் இருக்குல்ல, அந்த லெட்டர்ல நடிச்ச படங்கள் ஒரு அஞ்சு படம் சொல்லுங்களேன். ஆ வச்சு தொடங்கணும்.
ஆரம்பம்.
ஆரம்பம். ஆ என்னங்க, உங்க ஃபோன் எடுத்து நீங்களே டைமர் ஆன் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இருபது செகண்ட் நான் டைம் தரேன்.
இது
நீங்களே டைமர் ஆன் பண்ணிக்கங்க, சரியா?
ஏ டப்புன்னு கேட்குங்க, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். ஆரம்பம்.
ஆ
அப்புறம்
என்னங்க அஜித் குமார் எவ்வளவு பெரிய இது நடிகர், அவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க, டப்பு டப்புன்னு சொல்லிருப்பீங்களா?
விஜய் பத்தி கேட்டிருந்தா டப்பு டப்புன்னு அடிச்சிருப்பேன். ஆ.
சரி, இப்ப அஜித்துக்கு என்னங்க குறை? யோசிங்க யோசிங்க, சொல்லுங்க.
அஜித்
ஆரம்பத்திலேயே நிக்கிறீங்களே தவிர அசைய மாட்டேங்குத.
விஜய் பத்தி கேட்டிருந்தீங்கன்னா கூட நான் ஏதாவது எடுத்திருப்பேன். அஜித்தை பத்தி எனக்கு அவ்வளோ தெரியாது.
தெரியாதா?
ம்.
டைம் எவ்வளவு ஆகுது?
அது தாண்டிச்சு.
தாண்டிடுச்சா?
ம்.
மைனஸ்ல போயிட்டு இருக்க. சரி, ஓகே, இந்த டாஸ்கை விட்டுருவோம். இதே கொஸ்டினை உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, அஜித் ஃபேன்ஸ் யாராவது இருப்பாங்கல்ல, அவனுக்கு ஃபோன் பண்ணி நீங்க அந்த கொஸ்டினை கேட்குறீங்க, கேளுங்க.
ஆ.
அவங்களுக்கும் அதே டுவெண்ட்டி செகண்டு. சரி, அவங்களுக்கு டென் செகண்ட் தான்.
யோ என்னையா பண்ணுத?
ஸ்பீக்கர்
யோ என்ன பண்ணுத? ரோட்ல நடந்து போறியா? யோ அஜித்தை பத்தி ஆள ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு அஞ்சு.
பத்து செகண்ட் சொல்லிருங்க. உனக்கு பத்து பத்து செகண்ட்.
யோ உனக்கு இருபது செகண்ட் டைம் தரேன்யா. பத்து செகண்டா?
ம்
யோ உனக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். நீ இது ஆள ஆரம்பிக்கிற மாதிரி அஜித் படம் ஒரு அஞ்சு படம் நறுக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
டைம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது சும்மாயா ஒரு ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ எடுத்துருக்காங்க, சும்மா கேட்டாங்க. நான் ஜென்ரலா சொல்லியா? கான்ஃபரன்ஸ் எல்லாம் போடலையா? ஏன்யா நம்ப மாட்டியா? ஓ நான் யாருக்கியா போட போறேன்? சரி ரைட்டியா, ஒரு அஞ்சு படம் சொல்லு பார்ப்போம்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ உனக்கு செகண்ட்ஸ் போடுறேன்யா, ஒரு பத்து செகண்ட் தான், டக்குன்னு சொல்லு. ஆ சொல்லியா? ம். ஆமாயா சொல்லியா?
அனே ஐயோ, அநேகன்னா இது தனுஷ் படையா? ஐயோ, நீதான் இது அஜித் தானா? சரிதான் போயா, நீதான் என்னையா அஜித் பையன். இல்ல ஃபர்ஸ்டே வேற கூப்பிடுத போ. ஐயோ, பாட்டை வச்சுலாம் என்னையா அஜித் முடியும்? ஐயோ, வேற ஏதாவது சொல்லியா?
ம், சரி விடுங்க.
சரி, தெரியல. ஓ தெரி ஐயோ தெரியுமா இப்படி? ஐ, தெரியுமா இப்படி? ரைட்டு. யோ யோ, உன் உன் கதைக்கு அப்புறம் வரேன்யா. உன் லவ்க்குலாம் நான் அப்புறம். சரி ரைட் ரைட். யோ, அந்த லவ் கதைக்கெல்லாம் நான் அப்புறம் வரேன், பிறகு பேசுவோம். ரைட்யா ரைட்யா.
சரி,
ம், ம், ம். சரியா சரியா. உங்களுக்கே ஒண்ணும் தெரியல.
okay bro, thank you.
ம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.